திருவிழாவில் மற்ற யானைகளை திடீரென்று துரத்திச் சென்ற யானைகள் பாகனின் கட்டுப்பாட்டை மீறியதால் பதற்றம், தெறித்து தப்பியோடிய மக்கள். கனரக வாகனம் மீது துரத்தி சுட்ட போலீசார் ஐந்து தடவைகள் துப்பாக்கி பிரயோகம், வீதியில் மணலை கொட்டியபடி தப்பியோட்டம். வைத்தியசாலைக்குள் புகுந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தவர் மீது துப்பாக்கிச் சூடு, விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். அடியோடு தகர்த்தப்பட்ட டக்ளஸின் அதிகார கோட்டை, சிஐடி விசாரணை வளையத்துக்குள் டக்ளஸ், அரச தரப்பு தகவல். அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர்கள் எங்கே? நாய்கள் குலைப்பதை கேட்டு ஊருக்குள் இறங்கும் புதிய விருந்தினர், மக்களுக்கு அவசர செய்தி, வெளியேறும் போது கடுமையான அவதானம். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரவின் புதுவருடச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இலங்கையின் வியத்தகு முன்னேற்றம், மற்ற ஆட்சியாளர்களிடமிருந்து வேறுபட்டு நிற்கும் தலைவன். பிரதேச சபையில் அமளி துமளி, தமிழரசு கட்சி உறுப்பினரை ஆயுததாரி என திட்டிய தவிசாளர், ஆதாரம் இதோ. டக்ளஸ் பல கொடூர கொலைகளை செய்த சர்வதேச குற்றவாளி, கிழித்து தொங்கவிட்ட சட்டத்தரணி சுகாஸ். மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இடம்பெற்ற புத்தாண்டு நள்ளிரவு திருப்பலி. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் புதிய அரிசி விழாவை கொண்டாடும் விதமாக பலைகொல்ல பகுதியிலிருந்து பயணித்த பெரகரா ஊர்வலத்தின் பொழுது இரண்டு யானைகள் குழப்பமடைந்ததால் பூவேலிக்கட பகுதியில் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. ஒரு யானை மற்ற யானையை தாக்க முயன்றதால் இந்த குழப்ப நிலை ஏற்பட்டது. எவ்வாறாயினும் சிறிது நேரத்தில் யானை பாகனின் உதவியுடன் யானைகள் இரண்டும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் மீது போலீசார் ஐந்து தடவைகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நிலையில் டிப்பர் வாகனத்தை செலுத்தி சென்ற சாரதி மற்றும் சந்தேக நபர்கள் வீதியில் மணலை கொட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சட்டவிரோதமான மணல் ஏற்றிய டிப்பர் வாகனத்தை போலீசார் வழிமறித்த போது குறித்த டிப்பரானது நிறுத்தாமல் தொடர்ந்து பயணித்துள்ளது. கிளிநொச்சி பரவிப்பாஞ்சான் வீதியூடாக செல்ல முற்பட்ட குறித்த டிப்பர் வாகனத்தை துரத்திச் சென்று போலீசாரால் ஐந்து தடவைகள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் டிப்பர் வாகனத்தின் சாரதி வீதியில் மணலை கொட்டியபடி தப்பிச் சென்றுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் ராஜவத்த சதுவா என்று அழைக்கப்படும் நாராயணகே திலீப் சதுரங்க என்று போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். இவர்கள் கடந்த டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி போதைப்பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் களுத்துறை தெற்கு போலீசாரினால் கைது செய்யப்பட்டு களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டவராவார். சிறைச்சாலையில் இருந்த பொழுது கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சிறை கைதிகள் சிலரால் தாக்கப்பட்டதால் இவர் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்திருந்தார்.
சிறைச்சாலை அதிகாரிகளின் பாதுகாப்புக்கு மத்தியில் களுத்துறை நாகொட போதனா வைத்தியசாலையின் பதினான்காம் இலக்க விடுதியில் காலில் விலங்கிடப்பட்டு தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று காலை ஆறு பதினைந்து மணியளவில் இவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். இனம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் ரிவோல்வர் ரக துப்பாக்கியால் சுட்டுவிட்டு வைத்தியசாலை மதிலின் மேலாக குதித்து தப்பிச் சென்றதாக இதுவரை மேற்கொள்ளப்பட்டிருந்த விசாரணையில் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளுக்காக களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் மற்றும் தடயவியல் போலீசார் வரவழைக்கப்பட்டுள்ளனர். வடக்கின் அரசியல் களம் இன்று ஒரு பாரிய திருப்பத்தை சந்தித்து வருகிறது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் கடந்த காலங்களில் தமிழரசுக் கட்சி அவரோடு முன்னெடுத்த அரசியல் நகர்வுகள் இப்பொழுது கூர்மையான விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. தேர்தல் காலத்தில் தமிழரசுக் கட்சியின் முக்கிய தலைவர்கள் டக்ளஸ் சிவானந்தாவை சந்தித்து மிக நெருக்கமான அரசியல் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டனர். தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை வென்றெடுக்க டக்ளஸின் ஒத்துழைப்பு தேவை என்பது போல ஒரு பிம்பம் அப்போது திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்டது. இத்தகைய அரசியல் சமரசங்கள் மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தாலும் கட்சி தலைமை அதை ஒரு ராஜதந்திர நகர்வாக காட்டியது. இருப்பினும் தமிழரசுக் கட்சிக்குள் இருந்து கொண்டு டக்ளஸின் அரசியல் முகத்திரையை கிழித்தறிந்தவர்தான் சிவஞானம் ஸ்ரீதரன். கட்சி தலைமை டக்ளஸுடன் கைகுலுக்கிக் கொண்டிருந்த போது நேரடியாக நாடாளுமன்றில் டக்ளஸின் ஆட்சிக்கால குற்றங்களை ஸ்ரீதரன் அம்பலப்படுத்தி கேள்விக்குட்படுத்தியிருந்தார். அதிகார வர்க்கத்தின் நிழலில் மறைக்கப்பட்ட கருப்பு பக்கங்களை சபையில் அவர் துணிச்சலுடன் வெளிச்சமிட்டு காட்டினார். இந்நிலையில் ஸ்ரீதரன் அன்று முன்வைத்த குற்றச்சாட்டுகள் இன்று டக்ளஸின் கைதின் மூலம் மீண்டும் பாரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. புங்குடுதீவு மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் விசாரணைகளுக்காகவும் இதர பணிகளுக்காகவும் டக்ளஸ் தரப்பால் அழைத்துச் செல்லப்பட்ட பல இளைஞர்கள் மீண்டும் திரும்பவில்லை. இது தொடர்பில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட எமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது? புங்குடுதீவின் பால் கிணறுகளில் புதைந்து கிடக்கும் சிதிலங்கள் யாருடையவை என ஸ்ரீதரன் அன்று முன்வைத்த கேள்விகள் இன்று நீதிக்கான கேள்வியை எழுப்பியுள்ளன. அன்று டக்ளஸின் அதிகார பலம் மற்றும் ஆயுத கலாச்சாரத்தின் அடக்குமுறையின் காரணமாக வாய் திறக்காமல் மௌனம் காத்த மக்கள் இன்று அவரின் வீழ்ச்சியையும் கைதையும் கண்டவுடன் தங்களின் மௌனத்தை கலைக்க தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் தற்போதைய அரசியல் சூழலில் மாற்றம் என்ற கோஷத்துடன் அதிகாரத்துக்கு வந்திருக்கும் புதிய அரசாங்கம் பாதிக்கப்பட்ட மக்களின் இந்த நீண்டகால நீதிக்கான எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா என்கின்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. டக்ளஸ் சிவானந்தாவின் இந்த கைது நடவடிக்கை வெறும் கண்துடைப்பாக மட்டுமல்லாமல் கால குற்றங்களை ஆராயுமாக இருந்தால் மக்களுக்கு அரசின் மீதான நம்பிக்கை என்றும் தகர்க்க முடியாததாக உருவெடுக்கும். இவ்வாறு புதைக்கப்பட்ட உண்மைகள் தோண்டி எடுக்கப்படும் பட்சத்தில் அது பல அரசியல் தலைவர்களின் முகமூடிகளை கிழிப்பதுடன் டக்ளஸ் சிவானந்தாவின் அரசியல் வாழ்வுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக அமையக்கூடும் என பலதரப்பட்ட விமர்சனங்கள் அண்மை காலமாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
வடகீழ் பருவ பெயர்ச்சி மழை வீழ்ச்சி தற்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் சற்று ஓய்வடைந்துள்ள நிலையை அவதானிக்க முடிகிறது. எனினும் ஏற்கனவே பெய்த மழை வீழ்ச்சியால் மட்டக்களப்பு பாவியை அண்மித்துள்ள களுதாவளை, களுவாஞ்சிக்குடி, தேற்றாத்தீவு, மகளூர் உள்ளிட்ட பல கிராம குளங்கள் நிரம்பியுள்ளன. இந்த நிலையில் மட்டக்களப்பு பாவியில் உள்ள முதலைகள் கிராமிய குளங்களுக்குள் வந்துள்ளன. இவ்வாறு குளங்களில் இருக்கும் முதலைகளில் இரவு வேளைகளில் வீதிகளில் நடமாடுவதை அவதானிக்க முடிகிறது. எனவே இரவு வேளைகளில் அந்த பகுதியில் நடமாடுவோர் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இது இவ்வாறு இருக்கையில் களுதாவளை பகுதியில் செவ்வாய்க்கிழமை இரவு பாரிய முதலை ஒன்று பிரதான வீதியை ஊடறுத்து கடந்து செல்வதையும் மற்றொரு முதலை வீதிக்கு வந்துள்ளதையும் அவதானிக்க முடிந்துள்ளது. மிகப்பெரிய மறுசீரமைப்பு செயல்முறையையும் மீள கட்டியெழுப்பும் பாரிய பணியையும் தோள்மேல் சுமந்த நாடென்ற வகையில் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டில் கால் பதிக்கிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கால் பதிக்கும் அனைவருக்கும் வெளியிட்ட வாழ்த்துச் செய்தியில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய அபிலாஷைகளை அடிப்படையாக கொண்ட நிலையான அபிவிருத்திக்காக அடித்தளமிடப்பட்ட ஆண்டாக இது அமைந்திருக்கிறது. நமது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்தின் பலனால் நாம் முன்பு இருந்ததை விட சிறந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று உறுதியாக நம்புகின்றோம். புத்தாண்டு வருகை கடந்த ஆண்டின் அனுபவங்களை மீள் பரிசீலனை செய்வதற்கு வாய்ப்பளிப்பதுடன் புத்தாண்டு தொடர்பில் சாதகமான மனப்பாங்குகளுடன் மீள திட்டமிடுவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றது. நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டத்தில் அசைக்க முடியாத உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் சகோதரத்துவத்துடனும் கைகோர்க்க அனைவரையும் நான் அழைப்பு விடுக்கிறேன். மலர்ந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு உங்கள் அனைவரதும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் வெற்றிகரமான புத்தாண்டாக அமைய வாழ்த்துகிறேன் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். குச்சவெளி திரியாய் தமிழ் பாடசாலைக்கு இரண்டு குப்பை தொட்டிகளை வழங்குமாறு கேட்ட தமிழரசுக் கட்சி பிரதேச சபை உறுப்பினருக்கு அதை வழங்க மறுத்துள்ளதோடு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் என்னை காட்டிக் கொடுத்தது நீதான் என்று திட்டி தீர்த்த சம்பவம் ஒன்று குச்சவெளி பிரதேச சபையில் சபை அமர்வின் போது தெரிவிக்கப்பட்டது. குச்சவெளி தவிசாளர் பிரதேச சபை தவிசாளர் குறித்த சபை உறுப்பினர் தனுஷனை இவ்வாறு திட்டியதாகவும் ஆயுதம் வைத்துள்ளார் என்றும் தன்னை கொலை செய்வதற்கு முயற்சிக்கிறார் என்றும் பொய்க்குற்றம் சாட்டி பிரதேச சபை உறுப்பினரை சபையிலிருந்து வெளியேற்றுவதற்கு சபையில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சபை அமர்வின் போது அமளி துமளியாக மாறியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள ஈபிடிபியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா சர்வதேச யுத்த குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட வேண்டிய ஒருவர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ் தெரிவித்தார். டக்ளஸ் தொடர்பில் சட்டத்தரணி க சுகாஸ் மேலும் கூறுகையில், டக்ளஸ் தேவானந்தா வரும் ஆயுத மோசடியோடு மாத்திரம் தொடர்புபட்ட சாதாரண குற்றவாளி அல்ல.
அரச இயந்திரத்தோடு சேர்ந்து ஒட்டுக்குழுவாக இயங்கி தமிழர்களுக்கு எதிரான பல நூற்றுக்கணக்கான கொலைகளுக்கும் கடத்தல்களுக்கும் காணாமலாக்கப்படுதலுக்கும் வன்புணர்வுக்கும் பொறுப்பு கூற வேண்டிய இலங்கையின் ஆகப்பெரும் குற்றவாளிகளில் முதன்மையான ஒருவர் டக்ளஸ் தேவானந்தா. உள்நாட்டில் மாத்திரமின்றி வெளிநாடுகளில் கொலைகள் உள்ளிட்ட பல குற்றங்களை சாவகாசமாக செய்த சர்வதேச குற்றவாளி. அவருக்கு எதிராக சூளைமேடு கொலை வழக்கில் இந்திய நீதிமன்றத்தின் பகிரங்க பிடியாணை இன்னும் நிலுவையில் இருக்கிறது. அவருடைய கைது வெறும் கண் துடைப்பாக மாத்திரமன்றி அவர் ஆயுளுக்கும் வெளியே வராதபடி அமைந்தால் மட்டுமே சட்டவாட்சியின் பாற்பட்ட கைதாக கருதக்கூடும். மாறாக ஒரு சில வாரங்களிலோ அல்லது ஒரு சில மாதங்களிலோ அவர் வெளியே வருவாராயானால் பிள்ளையான் வியாழேந்திரன் வரிசையில் தமிழ் புல்லுருவிகளை கைது செய்து சிறையில் அடைத்துவிட்டு அந்த காலத்தில் உள்ள அந்த கட்சிகளின் அடியாட்களை தம்பசப்படுத்தும் என்பிபி ஆட்சியாளர்களின் அரசியல் நிகழ்ச்சி நிரலின் பாகமாக மட்டுமே இதை பார்க்க முடியும் என்றும் சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ் மேலும் தெரிவித்திருந்தார். மன்னார் மறைமாவட்டத்தில் புத்தாண்டு நள்ளிரவு திருப்பலி மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தூய ஆவியானவரின் ஆண்டாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இரவு பதினொன்று முப்பது மணியளவில் மன்னார் தூய செபஸ்தியார் பேராலய வளாகத்தில் அமைக்கப்பட்ட பெயர் பலகையை மன்னார் மறைமாவட்டத்தின் ஆயர் திரைநீக்கம் செய்து வைத்தார். அதைத் தொடர்ந்து நேற்று இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு மன்னார் மறைமாவட்டத்தின் ஆயர் மேதகு அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை தலைமையில் குருக்களும் இணைந்து திருவிழா திருப்பலியை கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுத்தனர். இதன்பொழுது ஆலயத்துக்கு போலீசார் மற்றும் இராணுவத்தினர் விசேட பாதுகாப்பை வழங்கியிருந்தனர். மேலும் குறித்த புத்தாண்டு நள்ளிரவு திருப்பலியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். திருவிழாவில் மற்ற யானைகளை திடீரென்று துரத்திச் சென்ற யானைகள் பாகனின் கட்டுப்பாட்டை மீறியதால் பதற்றம், தெறித்து தப்பியோடிய மக்கள். கனரக வாகனம் மீது துரத்தி சுட்ட போலீசார் ஐந்து தடவைகள் துப்பாக்கி பிரயோகம், வீதியில் மணலை கொட்டியபடி தப்பியோட்டம். வைத்தியசாலைக்குள் புகுந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்தவர் மீது துப்பாக்கிச் சூடு, விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். அடியோடு தகர்த்தப்பட்ட டக்ளஸின் அதிகார கோட்டை, சிஐடி விசாரணை வளையத்துக்குள் டக்ளஸ், அரச தரப்பு தகவல். அழைத்துச் செல்லப்பட்ட இளைஞர்கள் எங்கே? நாய்கள் குலைப்பதை கேட்டு ஊருக்குள் இறங்கும் புதிய விருந்தினர், மக்களுக்கு அவசர செய்தி, வெளியேறும் போது கடுமையான அவதானம். நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரவின் புதுவருடச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இலங்கையின் வியத்தகு முன்னேற்றம், மற்ற ஆட்சியாளர்களிடமிருந்து வேறுபட்டு நிற்கும் தலைவன். பிரதேச சபையில் அமளி துமளி, தமிழரசு கட்சி உறுப்பினரை ஆயுததாரி என திட்டிய தவிசாளர், ஆதாரம் இதோ. டக்ளஸ் பல கொடூர கொலைகளை செய்த சர்வதேச குற்றவாளி, கிழித்து தொங்கவிட்ட சட்டத்தரணி சுகாஸ். மன்னார் புனித செபஸ்தியார் பேராலயத்தில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இடம்பெற்ற புத்தாண்டு நள்ளிரவு திருப்பலி.